Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ vinayagar chaturthi அன்னைக்கு எடுத்தது தான். vinayagar chaturthi அன்னைக்கு காலையிலே மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த மாவில் நல்லா பொங்கிருச்சு. அந்த மாவை தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாமிக்கு பிரசாதம் செய்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி செய்ய முடியல. ஏன்னா மாவு அரைச்சிட்டு அது ஆனால் பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்பயும் போல் சாயந்தரம் தான் சாமிக்கு பிரசாதம் செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டைக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடலக்கொட்டையும் எள்ளும் சேர்த்து பூர்ணம் பண்ணலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு இது தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் லாஸ்ட்டாக செஞ்ச கொழுக்கட்டைன்னு பார்த்தா இது தான். இதை ஃபஸ்ட்டு கொழுக்கட்டைக்கு வறுத்து மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு மற்றதெல்லாம் வரிசையாக ஸ்டார்ட் பண்ணதுனால இதை அப்படியே நிறுத்திட்டேன். நான் எல்லா வருஷமுமே இந்த எள்ளு கடலக்கொட்டை சேர்ந்த பூர்ண கொழுக்கட்டை கம்பல்சரி பண்ணுவேன். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நாங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அதனால் எல்லா வருஷமுமே கம்பல்சரி வந்து அந்த எள்ளு பூர்ண கொழுக்கட்டை இருக்கும். மற்ற கொழுக்கட்டை இருக்கோ இல்லையோ. கடலக்கொட்டையை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் சைடில் வந்து சாமிக்கு சுண்டல் வச்சுட்டேன். சுண்டல் ரெடியாக இருக்க சமயத்தில் அப்படியே டீ போட்டுட்டேன். ஏன்னா ஈவினிங் தான் நான் பிரசாதம் செய்யவே ஆரம்பித்தேன். அதனால் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் வரிசையாக பண்ணலான்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பித்தேன். இந்தியாவிலையா இருந்தால் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து ரேடியோலாம் கட்டிடுவாங்க தெருவில். எப்போவும் பாட்டு நல்லா சத்தமாக பாடிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் மோட்லேயே இருக்கலாம். அன்றைக்கி எனக்கு எப்படி போச்சுன்னா ரொம்ப லோன்லியாக ஒரு மாதிரி ஸ்லோவாக ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. நார்மலாக ஏதாவது சாமி கும்பிட்றதுனா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். ஆனால் அன்றைக்கி அந்த மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடிலாம் நான் வந்து காலையிலே vinnayagar செய்ய ஆரம்பிச்சிருவேன். நானே மஞ்சளும் அந்த மைதா மாவும் சேர்த்து vinnayagar நானே வீட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் செய்வேன். இப்போ அதெல்லாம் செய்கிறதில்ல, அதெல்லாம் விட்டாச்சு. பிரசாதம் மட்டும் செய்யலான்னு செஞ்சேன். பிரசாதமும் முதல்லலாம் நிறைய செய்வேன். இன்றைக்கி கூட நிறைய செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நிறைய கொழுக்கட்டை செய்யலாம், வடை செய்யலாம் அப்படி இப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் எல்லாமே என்னால் செய்ய முடியல. என்னால் முடிஞ்சது மட்டும் தான் அன்றைக்கி செஞ்சேன். நானே வீடியோ எடுத்துக்கிட்டு சமைச்சிட்டு இருந்ததுனால நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் எடுக்கவே இல்லை. சும்மா அப்பப்போ ஒவ்வொரு கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்து அதை தான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். யாருமே வீட்டில் ஹெல்ப்புக்கு இல்லாமல் இந்த மாதிரி எல்லோரும் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு முரளி ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ பிரசாத ரெசிபிஸ் ஏதாவது தனியாக செய்ய ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக அன்றைக்கி பயங்கரமாக டயர்டாகிடுவேன். அதே மாதிரி தான் அன்றைக்கி பயங்கரமாக ரொம்ப டயர்டாகிட்டேன். வேலைலாம் செஞ்சு முடிக்க எனக்கு நைட்டு 1 o'clock மேலேயே ஆகிடுச்சி. கரெக்டாக பாத்திரம்லாம் கழுவி வைக்கிறதுக்கு. நான் மோஸ்ட்லி ஸ்வீட் பொங்கல் செஞ்சேன்னா அதை கூட சேர்த்து வெண்பொங்கலும் சேர்த்து செஞ்சுருவேன். ஏன்னா வேலை ரொம்ப ஈஸி. ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே குக்கரில் வந்து ஒட்டுக்கா வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி ஸ்வீட் பொங்கலுக்கும் வெண்பொங்கலும் செஞ்சுருவேன். அதே மாதிரி தான் அன்றைக்கும் வந்து ரெண்டுத்துக்கும் ஒட்டுக்கா சேர்த்து பருப்பு அரிசி எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கலுக்கு தனியாக எடுத்து வச்சு அதை கொஞ்சம் மேக் பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா தண்ணி எதுக்குன்னா கொழுக்கட்டைக்கு தான் வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு வந்து கொழுக்கட்டை மாவு போட்டுட்டு கரெக்டாக ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அதில் நெய் கொஞ்சம் போட்டிருக்கேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக. நான் இந்த கொழுக்கட்டை மாவை தான் வந்து பூரண கொழுக்கட்டைக்கு, பால் கொழுக்கட்டைக்கு, அப்புறம் கார கொழுக்கட்டைக்கு எல்லாத்துக்குமே இதையே தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு அன்றைக்கி டேஸ்ட்டு. நான் தனித்தனியாக கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சால் அது ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுக்கா பிசைஞ்சிட்டு எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாவை வச்சே போட்டுட்டேன். இந்த தேங்காய் எதுக்குன்னா தேங்காய் வந்து பால் எடுத்து பால் கொழுக்கட்டைக்கு தான் அதை எடுத்து வச்சுருந்தேன். இந்த கொழுக்கட்டையெல்லாம் வந்து இதை உருண்டை பிடிச்சி இது வந்து இட்லி பானையில் எதுக்கு வேக வச்சுருக்கேன்னா அது கார கொழுக்கட்டைக்கு. பால் கொழுக்கட்டையை சைடில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 4 அடுப்பு இருக்கிறனால ஒரு சைடில் பாருங்கள் ஸ்வீட் பொங்கல் வச்சாச்சு, ஒரு சைடில் வந்து பால் கொழுக்கட்டை, ஒரு சைடில் வந்து கார கொழுக்கட்டைக்கு இட்லி பானையில் வெந்துட்டு இருந்தது. அதனால் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சது.
காலையில் இட்லி மாவு அரைக்கும் போதே சாயந்தரம் சாமிக்கு வடை போடலாம்னு சொல்லி எக்ஸ்ட்ரா அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அது என்னால் செய்ய முடியல. கடைசியாக செஞ்சது பார்த்திங்கன்னா இந்த பூர்ண கொழுக்கட்டை தான். கடைசி ஒரு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி தான் செஞ்சேன். அது கொஞ்சம் சொதப்பலாக தான் போயிடுச்சு. ஏன்னா வெல்லம்லாம் கரையவே இல்லை. மற்றதெல்லாமே சூப்பராக இருந்தது. சாமி பக்கமே நான் அன்றைக்கி வரல. என் பையனையும் முரளியும் தான் ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். அவங்க தான் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. கடைசியாக பிரசாதம் வைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்திருந்தேன். நான் அன்றைக்கி சாமிக்கு என்ன பிரசாதம் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொங்கல், வெண்பொங்கல், பூர்ண கொழுக்கட்டை, சுண்டல், பால் கொழுக்கட்டை, அப்புறம் கார கொழுக்கட்டை, இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். இன்னும் நிறைய பண்ணலான்னு இருந்தேன். அவ்வளோதான், இதோட நிறுத்திக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப லேட்டானதுனால. எல்லா விநாயகர் சதுர்த்திக்குமே நான் கம்பல்சரி வந்து எருக்கம்பூ மாலை விநாயகருக்கு கோர்த்து போடுவேன். ஆனால் இந்த வருஷம் வந்து முரளியை நான் ஆஃபீஸ்லேருந்து அதை பறிச்சுட்டு வர சொல்லலை. ஆனால் முரளியும் பறிச்சுட்டு வரல, மிஸ் பண்ணிட்டேன். அதனால் வெறும் அருகம்புல் மட்டும் வச்சு சாமிக்கு செஞ்ச பிரசாதங்கள்லாம் வச்சு படைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.